ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளிக்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். குளிக்கிறது வந்து எல்லாருக்கும் சரியாக தெரியுமா அப்படின்னு சொல்லி இப்போ பொதுவாகவே யாரும் சரியாக குளிக்கிறது இல்லை. நம்ம எல்லாருமே அப்படி தான். தலையில் முடி உதிருது, தலையில் அரிக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள், உடம்பு சூடு இருக்குது, அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வர காரணம் மெயினாக வந்து நம்ம வந்து சரியாக குளிப்பது இல்லை அப்படி தான் உண்மை. ஸோ இதை வந்து எப்படி குளிக்கணும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ பதிவை வந்து ஃபுல்லாக கவனமாக பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியாத விஷயங்கள்லாம் நல்லா புரியும். வாங்க, அதாவது எப்படி குளிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நார்மலாக வந்து எல்லோரும் எப்படி குளிக்கிறாங்க, தலையிலேருந்து பாதம் வரைக்கும் குளிக்கிறாங்களா அப்படிங்கன்னா நிறைய பேர் வந்து அப்படி குளிக்கிறது இல்லை. உடலுக்கு மட்டும்தான் குளிக்கிறாங்க நிறைய பேர். தலையில் தண்ணி ஊற்றி குளிக்கிறது சில நண்பர்கள் மட்டும், அதாவது சில நாட்கள் மட்டுமே குளிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த மாதிரி பழக்கம் வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதையும் யூஸ் பண்ணலாம். ஆனால் மெயினாக வந்து தலையிலேருந்து பாதம் வரைக்கும் நனையிற மாதிரி குளிப்பது தான் குளிப்பதற்கான முழுமையான அர்த்தம். ஸோ சரிங்க, இது எப்படி குளிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலையிலேருந்து குளிக்கணுமா அப்படின்னா அது ஒரு தவறான ஒரு வழி. தரையிலேருந்து தலையிலேருந்து குளிக்கக்கூடாது. நம்ம வந்து முந்தெல்லாம் முன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வெளியில் தான் குளித்தாங்க, வீட்டுக்குள்ளே யாரும் குளிக்கிறது இல்லை. இந்த மாதிரி ஷவரில் யாரும் குளிக்கிறதே கிடையாது. சரிங்களா? ஷவரில், bath டப்பில் யாரும் குளிக்கிறது கிடையாது. ஷாம்பு இதெல்லாம் அதிகமாக உபயோகப்படுத்துகிறதே கிடையாது. இந்த மாதிரி ஷாம்பு சின்ன பிள்ளைங்களுக்கும் சரி பெரிய ஆளுங்களுக்கும் சரி அதிகம் உபயோகப்படுத்துகிறதே கிடையாது. அப்படி இருக்கும்போது வெளியில் வந்து ஓப்பன் பிளேஸில் வந்து ஒரு ஆறுலையோ இல்லைன்னா ஒரு நதியிலையோ, சரிங்களா, கால்வாய், இந்த மாதிரி சின்ன சின்ன இடம், கண்மாய், இந்த மாதிரி இடங்கள்ல தான் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எப்படி குளித்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொதல் வந்து நம்மளுடைய பாதம் வந்து நனையும். ஃபஸ்ட்டு நம்ம கால் பாதம் வந்து நனையும். அதற்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடம்புல மேலே வந்து தண்ணீரை வந்து ஊற்றுவாங்க. கடைசியாக தான் தலையில் தண்ணீர் வைப்பாங்க. அப்போ தான் இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்க சூடு வந்து நம்ம உடம்புல வந்து இருக்கக்கூடிய அந்த எட்டு துவாரங்கள், ஒன்பது துவாரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அனைத்து இருக்கக்கூடிய இந்த தோல், மூக்கு, கண், காது, வாய், இந்த மாதிரி இடங்களில் இருக்கக்கூடிய அனைத்து துவாரங்கள் வழியாகவும் இந்த வெப்பம் நம்ம உடம்புல இருக்க சூடு வந்து நம்ம தண்ணீரை ஊற்றுனதும் வெளியில் போகும். அதுக்காகத்தான் அந்த மாதிரி கீழேருந்து நனைச்சிக்கிட்டே வருவாங்க. டைரெக்டாக மேலே டாப்பில் போய் நம்ம தண்ணியை ஊற்றுனோம்னா நம்ம உடம்பு வந்து நம்ம மூளை வந்து சடனாக வந்து இதாகிடும். அதனால அதோடய வெப்பத்தை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஜன்னி, ஜலதோஷம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ வெயில் காலமாக இருக்குங்க, எப்படி குளிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெயில் காலத்தில் வந்து எப்படி குளிக்கணும்னா, நீங்கள் தலையிலேருந்து த ஃபுல்லாக நனைக்கணும். அதாவது கால் பாதத்துலேருந்து நனைச்சி தலை வரைக்கும் குளிக்கலாம். நீங்கள் அடிக்கடி வெளியில் போய் இவங்க ரவுண்ட்ஸு, அதாவது இந்த மார்க்கெட்டிங் இந்த ஃபீல்டில் இருக்கவங்க, அதிகமாக ரவுண்ட்ஸ் வெளியில் சுற்றுறவங்க, இவங்கெல்லாம் வந்து தினசரி தலையில் தண்ணீர் ஊற்றி குளிக்கலாம். அப்படி நீங்கள் குளிக்கும்போது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி குளிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் குளித்து முடித்ததுக்கப்புறம் உங்களுடைய முடியை வந்து இந்த இது போல் வந்து hair dryer போட்டு காய வைக்கக்கூடாது. hair dryer எப்படி தான் நீங்கள் யூஸ் பண்ணிங்கனாலும் சரி முடியோட பேலன்ஸ் வந்து குறைவாகத்தான் செய்யும். அதோட பேலன்ஸு அதோட தன்மையிலேருந்து விடுபட்டுரும். ஸோ நீங்கள் வந்து நல்லா தலையை ஒரு நல்ல ஒரு சாஃப்டான கிளாத்தை வச்சு நல்லா தொடச்சிட்டு அந்த முடி காயிற வரைக்கும் நம்ம முடியோட நம்ம தலையில் இருக்க அந்த முடியோட கால்கள் இருக்குது பார்த்திங்களா, அந்த தோல் அந்த இடத்துல வந்து நல்லா காஞ்சிருக்கணும். காஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். வெளியில் போகும்போது தலையில் கண்டிப்பாக வந்து எண்ணெய் தேய்ச்சிட்டு போங்க. அதான் உங்களுக்கு உடம்புல வந்து சூடு வந்து அதிகப்படுத்தாது. சரிங்க, சூடு அதிகப்படுத்தாமல் இருக்க எந்த மாதிரி எண்ணெய் தேய்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லெண்ணெய் தேய்க்கலாமா தேங்காய் எண்ணெய் தேய்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பான முறையில் வந்து வெளியில் அவுட்டில் வந்து நம்ம போகும்போது ஆஃபீஸ்க்கோ எங்கேயாவது வேலைக்கோ கடைங்களுக்கோ எங்கே போனாலும் சரி தேங்காய் எண்ணெய் தேய்ப்பது நல்ல விஷயம். இது வந்து நல்ல தேங்காய் எண்ணெயை வாங்கி உபயோகப்படுத்துங்க. மெயினான விஷயம் அதான். அப்புறமா நம்ம உங்களுடைய முகங்கள் இருக்குது பார்த்தீங்களா, முகம் வந்து இப்போ நம்ம வெயிலில் நம்ம போய்கிட்டே இருப்போம். வெயிலில் போகும்போது வந்து முகம் வந்து கருப்பாயிடுது அப்படின்னு சொல்லி ஸ்கின் க்ரீமு இதெல்லாம் நான் வந்து நிறைய பேர் வந்து உபயோகப்படுத்துகிறாங்க. ஸோ அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துடுங்க. இந்த ஸ்கின் க்ரீமை பற்றி ஸ்கின் க்ரீமை பற்றி முகத்தில் போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த ஃபேர் அண்ட் லவ்லி, இமாமி இந்த மாதிரி க்ரீம்லாம் க நிவா இதெல்லாம், இதை பற்றி நம்ம தனியாக ஒரு சாப்டர் வந்து நம்ம ஒரு நாள் பார்க்கலாம். இப்போ வந்து அதை பற்றி விளக்கமாக வேணாம், அதுக்கு தனியாக ஒரு வீடியோ பதிவில் பார்த்துடலாம். ஸோ நம்ம இப்படி குளிக்கிற போது வந்து ஷாம்பு டெய்லி யூஸ் பண்ணலாமாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, தினசரி ஷாம்பு யூஸ் பண்ணணுமா அப்படின்னு இல்லை. உங்கள் தலையில் ஏதாவது போடுகு இந்த மாதிரி அரிப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னா உங்கள் பக்கத்தில் இருக்க டாக்டர் ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா அவங்க சொன்ன காலங்கள் வரை நீங்கள் வந்து ஷாம்பு வந்து உபயோகப்படுத்துங்க. அதற்கு பிறகு வந்து நீங்கள் ஷாம்பு உபயோகப்படுத்தாதீங்க. தலையில் சோப்பு போட்டு குளிக்கலாமா? ஒரு சில நண்பர்கள் வந்து சோப்பு போட்டு குளிப்பாங்க. நம்ம மேலே உடம்புக்கு போட்டு குளிக்கிற சோப்பு வந்து மேலே தே தலையில் தேய்ச்சி குளிப்பாங்க. ஸோ அது பண்ணலாமா அப்படின்னா அது வந்து ஒரு தவறான செயல். ஸோ அதுவும் பண்ணக்கூடாது. பொதுவாக ஷாம்பு போடுறதே ஒரு தவறான செயல் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து அது நீங்கள் ஷாம்பு போட்டாலும் ஷாம்பு வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, டைரெக்டாக ஒரு பாக்கெட்லேயோ பாட்டில்லையோ இருக்குன்னா அதை அப்படியே ஊற்றி நம்ம தலையில் வச்சு தேய்க்கக்கூடாது. மெயினான விஷயம் தான். ஷாம்பு வந்து அப்படி யூஸ் பண்ணக்கூடாது. உங்கள் கையில் ஷாம்பை ஊற்றி தேவையான அளவு ஷாம்பை ஊற்றி அதில் வந்து ஒரு பத்து அஞ்சு எம்எல் வந்து தண்ணீரை ஊற்றி மிக்ஸ் பண்ணணும். அந்த ஷாம்பு வந்து நல்லா டைல்யூட் பண்ணினதுக்கு அப்புறமா தலையில் வச்சு தேய்க்கணும். ஸோ இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா உங்கள் அந்த ஷாம்பில் இருக்க கெமிக்கல் வந்து உங்கள் தலையில் முடிகளில் போய் டைரெக்டாக நேராக வந்து அட்டாக் பண்ணாது. அதற்காக தான் இந்த ஒரு விஷயம். ஸோ இதை வந்து நீங்கள் ரொம்ப கவனமாக பார்க்கணும்.
சரிங்க, சுடு தண்ணியில் குளிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சுடு தண்ணியில் குளிப்பது வந்து ஒரு தவறான செயல். உங்கள் உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது, ரொம்ப பெயினாக இருக்குது வேலை செஞ்சதுனால, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா மட்டுமே நீங்கள் வந்து சுடு தண்ணி யூஸ் பண்ணலாம். சுடு தண்ணி எவ்வளோ சூடாக இருக்கணும் அப்படின்னா பைப்பிங் ஹாட், அதாவது உங்களுடைய தோல் ஸ்கின்னு தாங்கக்கூடிய அளவுக்கு மெதுவான மிதமான சூடு இருக்கணும். அவ்வளோ சூடு இருந்தால் போதுமானது. அதிகப்படியான சூடு வந்து உபயோகப்படுத்தக்கூடாது. அதே போல் ரெகுலராக வந்து நார்மலாகவும் சுடு தண்ணீர் வந்து உபயோகப்படுத்தும். ஏன்னா நம்ம தோள்களுக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த செல்லுலாம் வந்து சுடு தண்ணியை வந்து நம்ம சடனாக மேலே ஊற்ற ஊற்ற அது பழக்கப்பட்டு பழக்கப்பட்டு அதோட உணர்ச்சி வந்து இழந்துரும். ஸோ இது வந்து ஒரு தவறான செயல். உடம்புக்கு ஸ்கின்னுக்கு வந்து நல்லது இல்லை, தோள்களுக்கு வந்து நல்ல ஒரு விஷயம் கிடையாது. அதனால் வெறும் தண்ணி ப்ளைன் வாட்டரில் குளிப்பது மிக சிறந்த ஒரு விஷயம். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அதே போல் நீங்கள் டெய்லி குளிக்கலாமான்னு கேட்டதுக்கு நம்ம பதில் சொல்லியாச்சு. டெய்லி வந்து கண்டிப்பாக எல்லோரும் குளிக்கலாம். தலையிலேருந்து குளிக்கலாமான்னா அப்படி கிடையாது. கால் பாதத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நனைச்சிக்கிட்டே போய் லாஸ்ட்டாக தான் தலையில் வந்து தண்ணீர் ஊற்றி குளிக்கணும். இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அப்புறமா வந்து இந்த கோடை காலத்துக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் வந்து இறுக்கமாக பண்ணலாமா அப்படின்ட்டா டைட்டான ட்ரெஸ் போடுவதை கண்டிப்பான முறையில் தவிர்க்க வேண்டும். நீங்கள் உங்கள் உடம்பை நாங்கள் நல்லா இது பண்ணுறோம் அப்படின்னாலும் என்னதான் இருந்தாலும் சரி, இந்த வெயில் காலத்துக்கு ஏற்றது போல் ஒரு நார்மலான ஒரு காட்டன் ட்ரெஸ், அதாவது பருத்தி ஆடையோ இல்லைன்னா மெதுவான துணியில் தைக்கப்பட்ட ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் உபயோகப்படுத்துங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக காத்தோட்டமாக வந்து உபயோகப்படுத்துங்க. அதுதான் மிக சிறந்த ஒரு வழி உங்களுக்கு. ஏன்னா அதிகமான இறுக்கமான ட்ரெஸ்ஸு போட்டிங்கன்னா வியர்வை வந்து வரும், உங்கள் உடம்புலேருந்து சொட்டு வரும். அது வந்து அந்த துணி உறிஞ்சி திருப்பி அந்த உடம்பு அந்த ஈரம் வந்து உங்கள் உடம்புல ஒட்டிக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து நம்ம தோலுக்கு வந்து நல்லது கிடையாது. ஏன்னா இது வந்து அரிப்பை வந்து அதிகப்படுத்தும். வியர்வை இருந்துச்சுன்னா வேர்க்கூர் வந்து வரும். அதனால் வந்து அந்த இறுக்கமான உடைகள் அணிவதை வந்து தவிர்க்க வேண்டும். வெயில் காலத்தில் முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி பண்ணாதீங்க, கண்டிப்பான முறையில் தவிர்த்திருங்க. பேண்ட்டும் ரொம்ப டைட்டு இறுக்கமான பேண்ட்டு, ஜீன்ஸ் பேண்ட்டு இதெல்லாம் போடுறத வந்து தவிர்த்துடுங்க. மெயினாக வந்து காட்டன் பேண்ட்டு யூஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. மீண்டும் வந்து அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வேறு ஏதாவது டவுட்டு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் கொடுங்க. அதற்கான பதில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி நண்பர்களே. மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி. அடுத்த பதிவு வந்து கண்டிப்பாக வந்து வெகு விரைவில் வந்து வரும். நன்றி, பார்க்கலாம்.